நாடும் மக்களும் ஆங்கிலேய ஆதிக்கத்தின் கீழே அடிமைப்பட்டு கிடந்தபோது எண்ணற்ற புரட்சியாளர்கள் கிளர்ந்து எழுந்து இந்த மண்ணின் மக்களின் விடுதலைக்காக போராடி பெரும் ஈகம் செய்தார்கள். அதிலே மிகவும் மிகவும் குறிப்பிடத்தக்க விடுதலை போராட்ட வீரர். இப்படி ஒரு மனிதன் தன் நாட்டு விடுதலைக்காக தியாகம் செய்திருப்பாரா என்று படிக்கிற எல்லோருடைய உள்ளமும் பதறுகிற அளவிற்கு அளப்பரிய தியாகத்தை இந்த மண்ணின் விடுதலைக்காக செய்ய மகத்தான ஒரு மகன்தான் எங்களுடைய பெரும்பாட்டனார், கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரனார் அவர்கள். மாடுகள் கூட இழுக்க திணறுகிற செக்கை இந்த மண்ணின் மக்களின் விடுதலைக்காக ஒரு மனிதன், ஒற்றை மனிதன் இழுத்தார் என்பது இன்றைய தலைமுறையில் நம்ப மறுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஆனால் அதற்கு சான்றாக இன்றும் கோவை சிறையிலே எங்களுடைய பாட்டனார் இழுத்த செக்கு, அதே செக்கு நினைவாக வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய செல்வந்தர், தன்னுடைய தாத்தா, தன்னுடைய அப்பாவினுடைய தந்தை வழக்கறிஞர், அப்பா வழக்கறிஞர், தானும் வழக்கறிஞர். அன்றைக்கு ஒரு முறை நேர் நிற்பதற்கு பெரிய தொகை, 50,000த்திற்கு அன்றைக்கு பணம், அவ்வளவு தொகையை பெறக்கூடிய அளவிற்கு செல்வாக்கு பெற்ற வழக்குரைஞர்கள் எல்லா செல்வத்தையும் விட்டு விட்டு இந்த நாட்டுக்காக உழைத்தவர். இந்த மண்ணின் மக்களின் மானம் காக்கப்பட வேண்டும் என்பதற்காக தன்மான கப்பல், சுதேசி கப்பல் ஓட்டிய பெருமகன். நாங்கள் இன்று பேசுகிற தமிழ் தேச, தமிழ் நேசன், இந்த தமிழ் தேச அரசியலை அன்று தமிழ் நேசன் என்று இதழ் நடத்தி இன்றைய தலைமுறை பிள்ளைகளின் இதயங்களிலெல்லாம் விதைத்த பெருந்தகை எங்களுடைய பாட்டனார் வ.உ. சிதம்பரனார் அவர்கள். அப்படிப்பட்ட மகன் கொண்டிருந்த கனவு மிகவும் புனிதமானது. தூய உள்ளத்தோடு உண்மையும் நேர்மையுமாக இந்த மக்களுக்காக உழைத்த பெரும் மிகப்பெரிய தலைவர். அவர் சிறையிலிருந்து 47 ஆண்டுகள் அவருக்கு சிறை தண்டனை விதித்தது. வாழ்நாள் முழுக்க அந்த சிறை தண்டனை பின்மாறி குறைக்கப்பட்டு விடுதலையாகி வரும்போது அவரை வரவேற்க ஒருவர் கூட போகவில்லை, அவருடைய அருமை நண்பர் சுப்பிரமணியம் சிவாவை தவிர என்பது வரலாற்றில் பழிதோய்ந்த ஒரு துயரம்தான் அது. அதனால் அதே நிலைமைதான் இன்றும் என் பாட்டனுக்கு நீடிக்கிறது. யார் யாரையோ எவ்வளவோ கொண்டாடுகிறார்கள்.
நினைச்சு பார்க்கும்போது இந்த நிலையில் தன் பிள்ளைகளை விட்டுவிட்டு செல்லவா என் முன்னோர்கள் செக்கிழுத்தார்கள், தூக்கில் தொங்கினார்கள், சிறைப்பட்டார்கள், ரத்தம் சிந்தி வதைப்பட்டு செத்தார்கள் என்று நினைக்கும் போது மிகுந்த மன துயரம் வருகிறது. இப்போ இப்படி ஒரு கேடுகட்ட பணநாயக கூட்டம், இப்படி ஒரு கொள்ளை கூட்டத்துக்கிட்ட இந்த காலகட்டத்தில் இன்னைக்கு இருக்கிற நிலையை பார்க்கும்போது எங்களுக்கு இருக்கிற கடைசி உரிமை வாக்கு தான், அதையும் பறிக்குது. அதை போராடி பெற வேண்டிய ஒரு நிலைமைக்கு எங்களை தள்ளி நிறுத்தி இருக்குது இந்த நாடு. இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட பணநாயக காலத்தில் மாண்புமிக்க ஜனநாயகத்தை போராடி பெற்று தந்தார்கள் எங்கள் முன்னோர்கள். 89 ஆண்டு ஆயிடுச்சு அவர் மறைந்து. இன்றைக்கு போக போக கல்வி அறிவு பெற்று வளரும்போது அடுத்தடுத்த தலைமுறைகள் மிகச்சிறப்பாக இந்த நாட்டை நிர்வகித்து கொண்டு போவார்கள் என்றுதான் அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் இன்று பார்க்கிற போது எது ஒன்றும் அவ்வளவு கடினமாக இருக்குது. அன்றாட வாழ்க்கைக்கு கல்வி கற்பது, மருத்துவம் பெறுவது, வேலை வாய்ப்பை பெறுவது, பசியோடு 28 விழுக்காடு மக்கள் இரவு உறங்கப் போகிறார்கள். பல கோடிக்கணக்கான பச்சிலை குழந்தைகள் பசியோடு தூங்கப் போகிறார்கள். அடிமை இந்தியாவில் பகத்சிங் முன்வைக்கிறான் முழக்கத்தை. கல்விக்கு ஏங்காத மாணவன், வேலைக்கு அலையாத இளைஞன், பாலுக்கலாத குழந்தை, இதுதான் என் கனவு இந்தியான்னு. விடுதலை பெற்று 79 ஆண்டு ஆக போது இன்னும் அதே முழக்கம் அப்படியே இருக்கு. அது ஒன்றும் நிறைவு செய்யப்பட்டதா தெரியல. எங்களுடைய முன்னவர், எங்களுடைய போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் உரிய எங்கள் பாட்டனார், செக்கிழுத்த செம்மல், கப்பல் ஓட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனார் அவர்கள் கொண்டிருந்த கனவு என்பது நாடும் மக்களும் நன்றாக இருக்கணுங்கிறதான், பெருமைப்பட வாழணுங்கிறதான், வறுமை ஏழ்மை ஒழிந்து நல்ல கல்வி அறிவு பெற்று அறிவார்ந்த சமூகமாக அதற்கான வேலையை பெற்று உரிய சம்பளத்தை பெற்று உயர்ந்து சிறந்து வாழ வேண்டும் என்பதுதான். அந்த கனவை சுமந்து அவர் பேரப்பிள்ளைகள் இந்த நிலத்தில் களத்திலே நின்று போராடுவோம் என்கிற உறுதியை எங்களுடைய பாட்டனாரின் நினைவு நாளில் நாங்கள் ஏற்கிறோம். அவருடைய வழி வழியே வருகிற வீர மானத்தமிழ் பிள்ளைகள் பெருமிதத்தோடும் திமிரோடும் எங்கள் பாட்டனாருக்கு எங்கள் புகழ் வணக்கத்தை செலுத்துகிறோம்.